பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா அமைச்சரோட பிறந்த நாளைக்கு ரொம்ப நல்லபடியாகவும் ருசியாகவும் சமைச்சு கொடுத்ததாலையும் அந்த கவுன்சிலர் மேலே தப்பு இருக்கிற விஷயத்த ஆதாரத்தோட நிரூபித்ததாலையும் கவுன்சிலரை வெளுத்து வாங்கி உடனே செழியன் வெளியில் வந்தாகணும்னு அங்கே மினிஸ்டர் சொல்ல வேற வழி இல்லாமல் இங்கே கவுன்சிலர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க செழியன் நல்லபடியாக வெளியில் வராரு. செழியனை பார்த்த சந்தோஷத்தில் பாக்கியா கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே செல்வியும், என்னக்கா செழியன் தம்பி தான் வெளியில் வந்துட்டாரே, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாக தான்க்கா நடக்கும்னு சொல்ல செழியன் பாக்கியாவை பார்த்த உடனே, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் கோவப்பட்டுட்டேன், என்னால் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நான் பொறுமையாக இருந்திருக்கணும், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்ல, செழியா நீ எந்த தப்பும் செய்யலை, எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு தான் என்னால் தான் உனக்கு பிரச்சனை வந்தது, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, செல்வி நீ செஞ்ச உதவியை என்றைக்கும் நான் மறக்கவும் மாட்டேன், நீ செழியனுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்ல செல்வியை பார்த்து செழியனும் பதில் பேசாமல் கண் கலங்கி நிற்கிறாரு. செழியன் வெளியில் வந்த ஒரு சந்தோஷத்தில் பாக்கியா செழியனை கூப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பாக்கியாவை புரிஞ்சுக்காம, பாக்கியா அன்னைக்கு வரட்டும், வீட்டுக்குள்ளேயே விடாமல் அப்படியே வெளியில் அனுப்பிடணும், என்ன அவளுக்கு பிஸ்னஸ் தானே முக்கியம், பிஸ்னஸ் செய்யட்டும், பொறுப்பே இல்லாத பாக்கியா இனி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்ற கோவத்தில் இருக்க செழியன் கூட பாக்கியா வரதை பார்த்துட்டு கோபி பேரதிர்ச்சியோட பார்க்க, அம்மா என்னம்மா செழியன் வந்துட்டான், அது மட்டும் இல்லை பாக்கியா கூட வரான் அப்படின்னு சொல்ல, அப்பா ஆமாப்பா அம்மாவால் தான் நான் வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது, என்னது இந்த பாக்கியா வாழையா, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை செழியா, நம்ம சம்மந்தி ரெண்டு பேரும் பெரிய பெரிய ஆளுங்க கிட்டலாம் பேசி உன்னை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சாங்க. அது மட்டும் இல்லை உங்கள் அப்பா கோபி கூட தனக்கு தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்னு சொன்னார், அவங்களால நீ வெளியில் வந்திருப்ப, கண்டிப்பாக பாக்கியா உனக்கு உதவி செஞ்சிருக்கவே மாட்டா. இந்த பாக்கியாவை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, ஏன் சொல்கிறேன்னா நீ எங்கள் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நின்ன, ஆனால் உன் அம்மா பாக்கியா பிஸ்னஸ் தான் முக்கியம்னு எங்கேயோ சமையல் செய்ய போயிட்டு வந்தாலாம், கிடைச்ச ஆர்டரை செஞ்சு முடிச்சுட்டு வந்திருக்கா. ஆமாம் எப்படி நீ வெளியில் வந்தேன்னு தான் தெரியலன்னு சொல்ல, அத்தை போதும், இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வா செழியா, நீ எவ்வளோ நாள் கழித்து வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு தேவையானதெல்லாம் நான் சமைச்சு கொடுக்குறேன், நீ நல்லா சாப்பிடு. உன் பாட்டி இப்படி கேள்வி கேட்பாங்க, என்னை அவமானப்படுத்துவாங்க, ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டாங்க, திருந்தாத உன் பாட்டிக்கிட்ட பேச நான் விரும்பலை அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பாக்கியாவும் அங்கே கிச்சனில் செழியனுக்காக சமைச்சு கொடுக்குறாங்க. அம்மா ஜெனி எங்கம்மான்னு கேட்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதை எப்படி ஜெனி இந்த வீட்டில் இருப்பா, பாக்கியாவால் உனக்கு பிரச்சனை வந்த உடனே அதை தாங்கிக்க முடியாமல் தான் அப்பா வீட்டுக்கே அவங்க அப்பா வந்து கூப்பிட்ட உடனே ஜெனி கிளம்பி போயிட்டா, அதுக்கும் காரணம் இந்த பாக்கியா தான் அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், பாக்கியா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, நீ உன்னால தான் செழியன் வெளியில் வந்திருக்கான்னு செழியன் சொல்கிறத நான் கேட்டேன். நீ அப்படி என்ன செஞ்ச? எங்கே போயிட்டு வர? அம்மா என்னவோ நீ அங்கே பிஸ்னஸ்க்காக ஏதோ கிடைச்ச அந்த சாப்பாடு ஆர்டரை எடுத்து செஞ்சுட்டு வந்ததா சொல்கிறாங்களேன்னு சொல்லும்போது, ஆமாம் கோபி, அதில் என்ன தப்பு இருக்குது? அப்படி நான் சமையல் ஆர்டர் எடுத்து செய்ய போய் தான் என் பையன் வெளியில் வந்திருக்கான். நடந்ததெல்லாம் தெரியாமல் உங்கள் அம்மா தான் பேசுகிறாங்க, நீங்களும் வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா, எனக்கு புரியல, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியா நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. செழியனை வெளியில் கொண்டு வர வேற வழி தெரியாமல் அமைச்சரை பார்க்க போனேன். நல்ல வேலை அமைச்சருக்கு பிறந்த நாளுன்னு சொன்னாங்க. எனக்கு உதவி செய்ய அங்கே ஒரு ஆள் இருந்தார். எப்படியாவது பார்த்து கவுன்சிலரை பற்றின உண்மையை சொல்லணும்னு நினச்சேன். அந்த சமயம் அங்கே சமைக்க வந்தவங்க சரியாக சமைக்காமல் பிரச்சனை செய்ய உடனே அந்த வேலை எனக்கு கிடச்சிது. சமையல் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தேன். என் சமையலை சாப்பிட்ட இங்கே அமைச்சரும் புகழ்ந்து பேசினார். உடனே நான் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க என்கிட்ட நான் சொல்ல இருந்த பிரச்சனையவும் சொல்லி தெளிவாக அந்த கவுன்சிலரை பற்றின உண்மையை ஆதாரத்தோடு சொன்னதுனால அங்கே என்ன செஞ்சுருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு உதவி செய்ய செழியனை உடனே வெளியில் எடுக்கிறதுக்கு உதவி செஞ்சார். அதனால தான் அமைச்சரால் தான் செழியன் வெளியில் வந்தான். மற்றபடி ஜெனியோட அப்பா இல்லை இந்த இனியாவோட மாமனார்னு யாரும் உதவி செய்யலை. என்னவோ நான் சமைக்க போனது தப்புன்னு பேசுனாங்களே, நான் சமைச்சு கொடுக்கலன்னா செழியன் வெளியே வந்திருப்பானா? நான் சொன்ன மாதிரியே என் பையனை நானே கூப்பிட்டு வந்துட்டேன். இனி உங்கள் அம்மாவை தேவையில்லாமல் பேச வேண்டாம்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் உங்கள் அம்மாவை இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போங்க, அதுதான் எனக்கு நிம்மதி. இனியாவது என் பிஸ்னஸை நான் நிம்மதியாக பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே செழியன் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க ஈஸ்வரி கிட்ட. போதும் பாட்டி, அம்மா எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அம்மாவால் தான் நான் வெளியில் வந்திருக்கேன். இனி அம்மாவை தப்பாக பேசாதீங்க. ஜெனி கிட்ட சொன்னால் ஜெனி கண்டிப்பாக புரிஞ்சுப்பா. நாளைக்கே நான் ஜெனியை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக செழியன் போகிறாரு. நான் இந்த வர வர செழியனும் எழில் மாதிரியே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறான், நான் சொன்ன எதையும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்காங்க ஈஸ்வரி. அடுத்த நாள் செழியன் வந்த விஷயம் ஜெனியோட அப்பாவுக்கு தெரிய வந்த உடனே வீட்டில் வந்து செழியன் கிட்ட பிரச்சனை செய்கிறாரு. நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? உங்களுக்குன்னு பசங்க இருக்காங்க. ஜெனி இருக்கும்போது உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இப்படி உள்ளே போயிட்டு வந்திருக்கீங்க. எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? உங்களுக்கு ஜெனி வேணும்னா இப்போவே நீங்கள் கிளம்பி வரணும் மாப்பிள்ள. இல்லைனா ஜெனி என் வீட்டில் தான் இருப்பா. நீங்கள் வந்தால் வாங்க, வரலனாலும் நான் உங்களை கூப்பிட மாட்டேன், போதுமா அப்படின்னு சொல்லி பிரச்சனை செய்கிறாரு. உடனே அங்கே வந்த ஜெனியும், ஆமா செழியா, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். நான் சொல்கிறத கேளு, நிறைய பிரச்சனை வருது. பாக்கியா ஆண்டி அவங்க பிஸ்னஸை பார்க்கணும். பாட்டி பேசுகிறத கேட்டுட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. நீ நல்லபடியாக வெளியில் வந்ததே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என் அப்பா கூடயே போய் என் அப்பாவோட பிஸ்னஸே பார்த்துக்கலாம். என் வீட்டில் நீ சந்தோஷமாக தானே இருந்த. நான் கூப்பிடுறேன்ல, என்னை நம்பி வா, நம்ம எங்கள் அப்பா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு ஜெனியும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி, ஜெனி என்ன பேசுகிற? நீ இந்த வீட்டோட மருமக. அப்படி இருக்கும்போது பாக்கியா செஞ்ச தப்புக்கு நீ உங்கள் அப்பா கூட போனதே தப்பு. இதில் செழியனை வேற கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிற.
பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், நீயும் பசங்களும் இங்கேயே இருங்க, எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ஜெனி கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. செழியன் இங்கே இருந்தால் பிரச்சனை வரும்னு ஜெனி யோசிக்கிறா. நாம் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு ஜோசப் கிட்ட சொல்கிறாங்க, சம்மந்தி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, கண்டிப்பாக உங்கள் மாப்பிள்ளை செழியனை உங்கள் வீட்டுக்கே நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் இதை பற்றி எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டோம். செழியா நீ அங்கே போய் பிஸ்னஸை பார்த்துக்க, நிம்மதியாக இரு. இந்த வீட்டில் நீ கஷ்டப்படுறதை விட ஜெனி கூட அவள் வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஜெனியும் ஆமாம் ஆண்டி அதே தான் நானும் யோசிக்கிறேன். பாட்டி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் எல்லாரும் கூப்பிட போய் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே நிறைய பிரச்சனை வந்துருச்சு. எனக்கும் என் அப்பா கூட இருக்கிறது தான் சரின்னு தோணுது. நான் செழியனை கூப்பிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இப்படி பேசினதால இங்கே ஜோசப் ஜெனியவும் செழியனையும் தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போக இதை பார்த்த ஈஸ்வரி மறுபடியும் பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ திருந்தவே மாட்டியா? உன் பசங்க எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன், ஆனால் ஒவ்வொருத்தரையாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிக்கிட்டே இருக்க. அப்போ நீ உன்னோட வீட்டில் நீ மட்டும்தான் இருக்கணும் அப்படி தானே? இப்போ போலீஸ் வந்து செழியனை கூட்டிகிட்டு போனப்போ கூட எழிலுக்கு ஃபோன் பண்ணி வரவை, அந்த வேலையை விட இந்த பிரச்சனையை முதல்ல பார்க்கணுன்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னேன். நீ என்னடானா என் பையன் எழில் வேலைக்காக வெளியூர் போயிருக்கான், அவனை நான் வந்து கண்டிப்பாக கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ ஒவ்வொருத்தரையாக வீட்டை விட்டு இப்படி வெளியில் அனுப்பிட்டுருக்க, என் பேச்சை நீ கேட்க மாட்டியான்னு சொல்ல. அத்தை நான் எதுக்கு உங்கள் பேச்சை கேட்கணும்? உங்கள் பேச்சை கேட்டு பெருசாக என்ன நல்லது இந்த வீட்டில் நடந்தது? என் பையன் செழியனை நான் வெளியில் கொண்டு வந்துட்டேன். இனி என்னை பற்றி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. உங்கள் பையன் கோபி கூட கிளம்பி போனீங்கல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வந்தீங்க? இங்கே வந்து ஏன் பிரச்சனை செய்கிறீங்க? என் பசங்க ரெண்டு பேரும் இங்கே வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்ததுக்கு காரணம் நீங்கள். இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள். நான் தனியாக இருந்தால் கூட நிம்மதியாக என் வேலையை பார்த்துட்டு அமைதியாக இருந்திருப்பேன். ஒவ்வொரு பிரச்சனையாக கொண்டு வந்துட்டு கோபி பாருங்கள் உங்கள் அம்மா பேசுகிறது சரியே இல்லை, உண்மை என்னன்னு சொல்லி புரிய வச்சுட்டேன். இனியும் உங்கள் அம்மா அப்படி பேசிகிட்டு இருந்தா இந்த வீட்டில் இருக்க நான் விடமாட்டேன். பேசாமல் உங்கள் அம்மாவை கூப்பிட்டு கிளம்புங்க, அதுதான் எனக்கு நல்லது அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு அமைதியாக கிச்சனுக்கு போயிடுறாங்க. என்ன கோபி, பாக்கியா என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாளா அப்படின்னு கேட்க, வேற என்னம்மா பாக்கியா சொல்வா? நீங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டே போனால் பாக்கியாவுக்கு கோவம் வராதா? நீங்கள் பொறுமையாக அமைதியாக இருக்கிறதா இருந்தால் இங்கே இருங்க, இல்லையா கிளம்பி என் வீட்டுக்கு வாங்க, நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு கோபியும் கோவமாக பேசிட்டு தன்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்பி போயிடுறாரு. என்ன இந்த கோபி என் பேச்சை கேட்காம பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிட்டானே அப்படின்னு கோவத்தில் இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே மினிஸ்டரும் அவர்கிட்ட வேலை பார்க்குற அங்கே பெருமாளை கூப்பிட்டு முதல்ல கவுன்சிலர் ஏழுமலையை என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள். அவரோட ஏரியாவில் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அந்த கவுன்சிலராக தான் இருக்கார். பெரிய பொறுப்பை கொடுத்தா என்ன வேணால் செய்யலான்ற எண்ணம் இருக்குது போல். முதல்ல வந்து அவரோட வேலை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலரை வர வைக்க, கவுன்சிலர் பாக்கியா மூலமாக வசமாக மாட்டிக்கிட்டதால தலைவரே, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த செழியனை வெளியில் கொண்டு வந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. நீங்கள் சொன்னதை நான் அப்படியே செஞ்சுட்டேன். இப்போ எதுக்காக என்னை வர வச்சிருக்கீங்கன்னு கேட்க, என்னையா செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் மட்டுமா பிரச்சனை செஞ்சுருக்க? உன்னை பற்றி விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு. உனக்கெல்லாம் பொறுப்பை கொடுத்தது ஏன் தப்பு தான். முதல்ல உனக்கு வேலையே இல்லாமல் செய்யணும், அப்போ தான் நீ எல்லாம் திருந்துவ. பணம் வர ஆரம்பித்த உடனே நீங்கள்லாம் மாறிட்டீங்கயா. உங்களால் எனக்கும் கெட்ட பேர் தான் வரும் போல். அதுலேயும் அந்த பாக்கியா கிட்ட எவ்வளோ பெரிய ஆதாரம் இருக்குது, அதை மட்டும் மீடியாவில் கொடுத்துருந்தாங்கன்னு வையி, அப்புறம் நீ நான் எல்லாரும் அவமானப்பட்டு நின்றுருக்கணும். உன்னை யார் யா அந்த பாக்கியலட்சுமி ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம பிரச்சனை செய்ய சொன்னது? நீ எல்லாம் ஒரு ஆள். உன்னை நம்பி நான் ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கேன். ஆனால் நீ இப்படிப்பட்ட வேலையை செய்கிறியா, அசிங்கமா இல்லைன்னு கேள்வி கேட்க, உடனே பெருமாளும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஏழுமலை இப்படியெல்லாம் செஞ்சுருக்கான்னு நல்லா தெரியுது தலைவரே, ஆனால் எதுக்குன்னு தான் புரியலைன்னு சொல்லும்போது கவுன்சிலர் ஏழுமலையும் வேற வழி இல்லாமல் அமைச்சர்கிட்ட மெதுவாக உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தலைவரே, நானாக ஒன்றும் அவங்க ரெஸ்டாரண்ட்டில் போய் பிரச்சனை செய்யலை. உங்களுக்கு சுதாகரை தெரியுமா? அதான் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரே, அவர் மூலமாக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன். ஒரு 50 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பாக்கியா அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் நடத்தக்கூடாது, அவள் எப்படியாவது ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு வேலை இல்லாமல் தான் இருக்கணும்னு சொன்னார். நான் என்ன செய்யன்னு தெரியல. பணத்து மேலே உள்ள ஆசையில் நானும் என் ஆளுங்களை கூப்பிட்டு போய் அந்த சின்ன கடையில் கொஞ்சமாக பிரச்சனை செஞ்சேன். அவங்க என்னடானா இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து என்னை நிப்பாட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அதுலேயும் அந்த பாக்கியாவோட பையன் எல்லாரும் முன்னாடியும் என்னை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்டான். அவ்வளோ அசிங்கப்பட்டனா எப்படி சும்மா இருக்கிறதுன்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வச்சேன். ஆனால் நீங்கள் பாக்கியலட்சுமிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி எனக்கே வேலை இல்லாமல் செய்யணும்னு பார்த்தா வேற வழி இல்லாமல் தான் இந்த உண்மையை சொல்ல வேண்டியதாயிருச்சு. சுதாகர் கொடுத்த பணத்துக்காக இப்படி செஞ்சனே தவிர்த்து மற்றபடி பாக்கியா மேலே எனக்கு கோவம் இல்லை. அவங்க எங்கே வேணாலும் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு போகட்டும். மறுபடியும் அந்த சுதாகர் கிட்ட பணத்தை வேணால் திருப்பி கொடுத்துட்றேன். என்னால் அந்த பாக்கியலட்சுமிக்கும் அவங்க ஹோட்டலுக்கும் எந்த பிரச்சனையும் வராது தலைவரே. அதுக்குன்னு என்னை வேலையை விட்டெல்லாம் எடுத்துடாதீங்க. எனக்கு இந்த வேலையை தவிர வேறு எதுவும் தெரியாது. இதன் மூலமாக தான் நான் நிறையா அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கடனை வேற வாங்கி வச்சுருக்கேன். உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம். என்னை இந்த ஒரு முறை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே மினிஸ்டருக்கு ரொம்ப தெளிவாக புரிய வருது. சுதாகர்ன்றவருக்காக தான் இந்த கவுன்சிலர் இப்படிலாம் செஞ்சுருக்காரு. இனி கவுன்சிலர் கண்டிப்பாக பாக்கியாவோட வழிக்கு போக மாட்டார். ஆனால் சுதாகர் யாருன்னு அவரை கொஞ்சம் வெளுத்து வாங்கணும், பேசணும், பாக்கியாவோட வழியில் தலையிடாதபடி செய்யணும். இதை பற்றி முதல்ல பாக்கியா கிட்ட பேசி அவர் யார் என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை பாக்கியாவுக்கு அவரை தெரியலன்னா அதுக்கப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு உண்மையை இந்த கவுன்சிலர் ஏழுமலை மூலமாக மினிஸ்டர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஏழுமலை கிட்ட சொல்கிறாரு, இதோட உன் வேலையை மட்டும்தான் நீ பார்க்கணும். உன்னால் நம்ம கட்சிக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்து எனக்கு பிரச்சனை வந்துச்சு, யாராவது உன்னை பற்றி வந்து தப்பாக என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு இந்த வேலை இருக்காது, புரிஞ்சு நடந்துக்க, கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வெளுத்து வாங்கி அனுப்பிடுறாரு மினிஸ்டர். உடனே இங்கே மினிஸ்டர் பெருமாள் கிட்ட சொல்கிறாரு, அந்த பாக்கியலட்சுமியோட ஃபோன் நம்பர் இருந்தால் கொஞ்சம் கூப்பிடுங்களேன், அவங்கக்கிட்ட பேச வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க நல்லா சமைச்சு கொடுத்ததுக்கு பணத்தெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, அவங்க பணத்தை எதிர்பார்த்து சமைக்க வரல தலைவரே, உங்ககிட்ட இதை பற்றி பேசணும், உதவி கேட்கணுன்றதுக்காக தான் சொன்ன வேலை எல்லாத்தையும் செஞ்சாங்க. ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. என்ன சின்னதாக ரெஸ்டாரண்ட் நடத்திட்டுருக்கா அவங்கள கூட ஒழுங்காக வேலை பார்க்க விடாமல் இப்படிப்பட்ட ஆளுங்க செய்கிறத தான் என்னால் மன்னிக்க முடியல. அவங்க எவ்வளோ பெரிய 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்திருக்காங்கன்னு தெரியுமா? அதான் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டுன்னு, அதுக்கு ஓனராக இருந்தவங்க இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஒரு சின்ன கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை செஞ்சால் இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு தான் நான் அவங்கக்கிட்ட பேசி உங்களை பார்க்கவே வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்கியாவை ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாக்கியா மறுபடியும் ரொம்ப சந்தோஷமாக செல்வியவும் கூப்பிட்டுட்டு அந்த கடையை ஆரம்பிக்கிறாங்க. எல்லா கஸ்டமரும் பாக்கியாவோட சாப்பாடு ருசிக்காகவே அங்கே வராங்க. இதை பார்த்த பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. செல்வியும், அக்கா இத்தனை நாளுக்கு அப்புறம் கடைக்கு வந்திருக்கோம், கஸ்டமர் நிறைய பேர் வராங்கல்லக்கா அப்படின்னு சொல்ல, பெருமாள் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி தலைவர் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, மினிஸ்டருக்காக கொஞ்சம் வந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்ல பாக்கியா சொல்கிறாங்க, கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருக்கு ஸ்வீட்டையும் எடுத்துக்கிட்டு பாக்கியா வந்து செல்விக்கிட்ட சொல்லிட்டு அங்கே மினிஸ்டர் வீட்டுக்கே போகிறாங்க. மினிஸ்டரும் பாக்கியா கிட்ட, வாங்கம்மா பாக்கியா, உங்கள் பையன் வெளியில் வந்துட்டான்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஆமாம், கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, ஏதாவது வேற எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்லாம் கேட்க பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட்டெல்லாம் அங்கே மினிஸ்டருக்கு கொடுத்துட்டு, அது எப்படி சார் நீங்கள் உதவி செஞ்சதுக்கப்புறம் யாராவது பிரச்சனை செய்ய வருவாங்களா என்ன? சரியான நேரத்தில் உதவி செஞ்சு என் பையனை வெளியில் கொண்டு வர வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நான் கடையை ஆரம்பிச்சிட்டேன், என் ஹோட்டலுக்கு நிறைய கஸ்டமர் வராங்க, அந்த கவுன்சிலர் ஏழுமலையால் இனி பிரச்சனை வராதுன்ற நம்பிக்கை இருக்குது, அப்படியே பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவேன் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே அமைச்சர் கேட்குறாரு, ஆமாம் பாக்கியா, உங்களுக்கு சுதாகர்னு யாரையாவது தெரியுமான்னு கேட்க பாக்கியா யோசிக்கிறாங்க. எதுக்கு மினிஸ்டர் என்னை கூப்பிட்டு சுதாகரை பற்றி கேட்குறாங்கன்னு புரியலையேன்னு யோசிச்சுட்டு, ஆமாம் அவர் என்னோட சம்மந்தி தான், என் பொண்ணை அவரோட பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன், ஏன் அவரை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு மெதுவாக கேட்கும்போது மினிஸ்டர் சொல்கிறாரு, அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கவுன்சிலர் ஏழுமலை வந்து பிரச்சனை செஞ்சதா சொல்லிங்கல்ல, நான் கூட அவரை கூப்பிட்டு நல்லா வெளுத்து வாங்கியிருக்கேன், இனி அவரால் பிரச்சனை வராது. ஆனால் கவுன்சிலர் அப்படி பிரச்சனை செய்யறதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, உங்கள் சம்மந்தி சுதாகர் தான்ற உண்மை தெரிய வந்தது, அதான் கூப்பிட்டு விசாரிப்போமே நினச்சேன்னு சொல்ல, என்னது என் சம்மந்தி சுதாகரா, அவர் எதுக்காக அப்படி செய்யணும்னு கேட்கும்போது அது என்ன ஏதுன்னு தெரியல, உங்கள் மேலே உள்ள பொறாமையா இல்லை நீங்கள் பிஸ்னஸ் நடத்தக்கூடாதுன்ற ஒரு எண்ணமானு தெரியல, 50 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து தான் இப்படி ஒரு பிரச்சனையை செஞ்சுருக்காரு சுதாகர். ஆனால் என்ன, கவுன்சிலர் மாட்டிக்கிட்டாரு, சுதாகரை பற்றின உண்மை யாருக்கும் தெரியல. ஆனால் உங்களுக்காக சுதாகரை கூப்பிட்டு பேசுகிறதா இருக்கேன், அதை நான் செய்யட்டுமா அப்படின்னு பாக்யாவுக்காக இங்கே மினிஸ்டர் கேட்க பாக்யா யோசிக்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. இந்த சுதாகரை பற்றி சொன்னால் வீட்டில் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் இனியாவோட மாமனார் எனக்கு கவுன்சிலர் அனுப்பி பிரச்சனை செஞ்சிருப்பாருன்னு இப்போதானே தலைவர் மூலமாகவே தெரிய வருது அப்படின்னு பாக்யாவுக்கு ரொம்ப கோபம் வருது. உடனே பாக்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக, ஏன்னா நான் சொன்னால் அந்த ஆள் திருந்த மாட்டார். இதே நீங்கள் பேசுனீங்கன்னா யாராக இருந்தாலும் மனசு மாறணும், திருந்தணும்ல. அப்படி வேற வழி இல்லைன்னா எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு பாக்கியா சொல்ல, உடனே சரிம்மா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், சுதாகர்கிட்ட நான் பேசிக்கிறேன். இனி அந்த சுதாகர் உங்கள் வழியில் வரமாட்டார். என்ன உங்கள் சம்மந்தியாச்சேன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு செய்யலான்னு நினச்சேன், நீங்கள் கிளம்புங்க பாக்கியலட்சுமின்னு சொல்லிட்டு சுதாகருக்கு ஃபோன் பண்ணி அவர் யார் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இங்கே அமைச்சர் வர வைக்க மினிஸ்டரை பார்த்த சுதாகர் பயந்துக்கிட்டே திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் பிஸ்னஸ் செய்கிறேன், ஆனாலும் இத்தனை நாள் ஆகுது மினிஸ்டர் என்ன வர சொன்னதே இல்லையே, இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியலட்சுமிக்காக சுதாகரை கூப்பிட்டு அனுப்புனது மட்டும் இல்லாமல் சுதாகரை கேள்வி கேட்டு இங்கே மினிஸ்டர் வெளுத்து வாங்குறாரு. உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நீங்கள் கவுன்சிலருக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்? எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. பிஸ்னஸ் செஞ்சால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். ஏற்கனவே பாக்கியாவை ஏமாற்றி 2 ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது பத்தாதா? ஏன் அவங்க அந்த சின்ன கடையை கூட நடத்தக்கூடாதா? அசிங்கமாக இல்லை? எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறீங்க, இப்படி அடுத்தவங்களோட வேலைக்கும் அடுத்தவங்களோட ஒரு பணத்துக்கும் ஆசைப்படுற ஆளா நீங்கள் இப்படி தான் பிஸ்னஸில் நல்லா முன்னேறி வரீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு இனி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரச்சனை செய்யக்கூடாது. எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது. அவங்க எவ்வளோ பெரிய பெரிய ஒரு சமையல் வேலையெல்லாம் எடுத்து செஞ்சுருக்காங்கன்னு அவங்க சொல்லி தான் எனக்கே தெரிய வந்தது. அப்படிப்பட்ட முன்னேறணும்னு நினைக்கிற ஒரு ஆளை நீங்கள் வந்து அவமானப்படுத்தணும், அவங்க வேலை செய்யக்கூடாது, பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு பிரச்சனை செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு சுதாகர். நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இனி பாக்கியாவுக்கு உதவி செய்ய நாங்கள் எல்லாரும் இருக்கோம், அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சுதாகரை வெளுத்து வாங்க சுதாகர் மன்னிப்பு கேட்டுட்டு பாக்கியாவால் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், நல்ல வேலை இவர் வேற எந்த பிரச்சனையும் செய்யாமல் அனுப்பிட்டாருன்னு அங்கேருந்து கிளம்பி வர வீட்டுக்கு வந்த பாக்கியா கோவமா இங்கே கோபி ஈஸ்வரியை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் சம்மந்தியை பற்றி புரிஞ்சுக்காம ரொம்ப நல்ல விதமாக நடத்திட்டு இருக்கீங்கல்ல, அமைச்சரே கூப்பிட்டு அந்த சுதாகரை பற்றின உண்மையை சொல்லியிருக்காங்க. கவுன்சிலர் பிரச்சனை செஞ்சு இங்கே நம்ம செழியனை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டதா நமக்கு தெரியும். ஆனால் கவுன்சிலருக்கு 50 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நான் அங்கே கடை நடத்தக்கூடாது, பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு பிரச்சனையை ஆரம்பித்ததே அந்த சுதாகர் தான். ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மினிஸ்டர் அங்கே சுதாகரையும் வெளுத்து வாங்கி விட்டுருக்காரு. இனி உங்கள் சம்மந்தி என் வழியில் தலையிட்டா நான் மினிஸ்டர்கிட்ட உதவி கேட்பேன். இந்த இடத்துல உங்கள் சம்மந்தி பிஸ்னஸ் செய்யவே முடியாதுன்னு அந்த சுதாகர் கிட்ட சொல்லி வைங்க கோபி. எல்லா விஷயத்துலையும் இனியாவுக்காக நான் பொறுமையாக பொறுத்து போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னவோ செழியன் போலீஸில் மாட்டிக்கிட்டதுக்கு காரணம் நான் தானே உங்கள் அம்மா அந்த பேச்சு பேசினாங்க. ஆனால் அதுக்கு காரணம் நானே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலருக்கு பணம் கொடுத்து பிரச்சனை செய்ய சொன்னது அந்த சுதாகர். சுதாகர் மூலமாக தான் போலீஸ் வீடு தேடி வந்து செழியனை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதனால இப்படி பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற சுதாகரை அமைதியாக இருக்க சொல்லுங்க. என் வழியில மட்டும்தான் தலையிட்டாருன்னு நினச்சேன். இப்போ என் குடும்பத்துலேயும் சுதாகர் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. மற்றவங்க மூலமாக பிரச்சனை செய்கிறாரு, பணம் கொடுத்து பிரச்சனை செய்கிறாரு. இதெல்லாம் தப்புன்னு சொல்லுங்க. அப்படி இல்லை அவர் செஞ்ச பிரச்சனை எல்லாமே கவுன்சிலர் அவரை பற்றி ரொம்ப தெளிவாக மினிஸ்டர்கிட்ட சொன்னதால் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் அவரை நான் உள்ளே அனுப்ப வேண்டியதாக இருக்கும். என்ன இனியாவுக்காக நீங்கள் பொறுமையாக இருக்கலாம், ஆனால் என் பிஸ்னஸ்க்காக யாராக இருந்தாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு உண்மை என்னன்னு மினிஸ்டர் மூலமாக தெரிய வர வீட்டில் அந்த சுதாகரை பற்றின உண்மையை சொல்லி தெளிவாக கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் புரிய வைச்சதுனால இங்கே பாக்கியா சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து ஈஸ்வரியும் கோபியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் சுதாகர் தானா? இது தெரியாமல் பாக்கியாவை இத்தனை நாள் அவமானப்படுத்திட்டு இருந்தோமே அப்படின்னு கோபி நினைக்க, ஈஸ்வரி மட்டும் எப்பயும் போல சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சம்மந்தி அப்படி தானே செய்வார், சம்மந்தி கிட்ட நீ 50 லட்ச ரூபா பணம் வாங்கலை, அதனால தான் உன் மேலே உள்ள கோவத்தில் நீ பிஸ்னஸ் செய்யக்கூடாது முன்னேறக்கூடாதுன்னு கவுன்சிலர் மூலமாக பிரச்சனை தந்திருக்காரு போல. நீ பிஸ்னஸ் செய்யாமல் இரு, கண்டிப்பாக சம்மந்தி சுதாகரும் அவர் வேலையை பார்ப்பாரு. பாக்கியா, அடுத்தவங்க மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசாத, முதல்ல நீ திருந்துன்னு சொல்ல. அத்தை போதும், இதுக்கு மேலே என் பிஸ்னஸில் நீங்களோ அந்த சுதாகரில் வேற யார் தலையிட்டாலும் சும்மா விட மாட்டேன். போதும் கோபி, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இப்போவே கிளம்புங்க. அந்த சுதாகரை பற்றி நான் இவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்கல்ல. புரிஞ்சிக்கவே வேண்டாம், என் வேலையை நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாமல் அவமானப்பட்ட ஈஸ்வரியை கோபி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே மினிஸ்டர் மூலமாக சுதாகரோட திட்டம் பாக்கியாவுக்கு தெரிய வந்ததால் இனி நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும், மற்ற யாராலையும் நம்ம பிஸ்னஸ்க்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினச்ச பாக்கியா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுறாங்க. வர பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு முன்னாடி மாதிரியே ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடிவெடுக்கிறாங்க. பாக்கியாவோட முன்னேற்றத்துக்கு செல்வி துணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்கியா இப்படி முன்னேறி நல்லா சம்பாதிக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க செல்வி.